ஸ்ரீ குருப்யோ நம பூஜ்யாய ராகவேந்திராயா சத்யதர்ம ரதாகஜா பஜதாம் கல்பவிஷாய நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு என தர்ம திருமுக குதோடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய பதிவிற்கு செல்வோம் எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும் இந்த வசியம் அதே போல பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி நிறைய பதிவுகளை பார்த்துட்ருக்கோம் இதில் இந்த வசியம் அப்படிங்கிறது எனக்கு இந்த பொண்ணு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எல்லாருமே நித்திய கல்யாண பெருமாளாக இருக்கணுங்கிற எண்ணம் சிலருக்கு இருக்கிறதாகவே தான் இருக்கிறது இப்போ எந்த மாதிரியான கிரகநிலைகள் யாருக்கு எந்த மாதிரியான கிரகநிலைகள் அக்ஷயலக்ன பத்ததி படி செல்லும் பொழுது இந்த மாதிரியான நிகழ்வுகள் யாருக்கு நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோன்னா யார் மன வலிமை குலை குறைந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் லக்னத்தினுடைய ஐந்தாம் அதிபதி எட்டிற்கு தொடர்பு கொள்வதாலோ அல்லது எட்டாம் அதிபதி ஐந்தில் தொடர்பு கண்டாலோ அவர்களை நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு ஆட்டி வச்சுட முடியும் அப்படிங்கிறத நம்ம இங்கே தெரிஞ்சுக்க முடிகிறது ஒரு ஜாதகத்தில் பார்த்தோம்னா ஐந்தாம் அதிபதி இருந்தால் முதலே அவங்க வந்து மனக்குழப்பமான சூழ்நிலை ஏன்னா இந்த வசியமாகணும் ஏவல் பின்னி சூனியங்கள்லாம் நடக்கணும்னா குலதெய்வ அனுகிரகம் குறையும் பொழுது ஏன்னா எந்த தெய்வமும் செய்யாததை குலதெய்வம் மட்டுமே செய்யும் அப்படின்னு சொல்கிறோம் அப்போ குலதெய்வம் அனுகூலமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே எடுபடாது அப்போது அஞ்சு எட்டு சம்பந்தம் வரும் பொழுது அச்ச லக்ன நம்ம சொல்கிறது குலதெய்வ அனுகூலம் குறைவாக இருக்கும் உங்களுடைய மூதாதையர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை தோஷம் சம்பந்தப்படக்கூடிய காலமாக ஐந்து எட்டு சம்பந்தப்படும் பொழுது நிகழும் அப்படின்னு சொல்கிறோம் அப்போ இப்படி இருக்கிறவர்கள் சீக்கிரமாக இந்த வசியம் யாராவது செஞ்சாங்கன்னா அதுக்கு நம்ம ஆளாயிடுவோம் ஸோ அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக கவனத்துடன் இருப்பது நலம் அதே மாதிரி ஏழு எட்டு இந்த ரெண்டு தொடர்புகள் ஏற்படும் பொழுது தான் இன்றைக்கி நிறைய நம்ம வந்து பார்க்குறோம் இந்த ஏழு எட்டு தொடர்பு ஒரு சில நேரங்களில் இன்றைக்கி நிறைய பிரபலங்களுக்கே பார்த்தீங்கன்னா விவாகரத்துகள் எல்லாம் ஏற்படுது ஏன் ஏற்படுதுன்னா இந்த லக்ன மாற்றம் அப்படிங்கிற விஷயம் எல்லா ஜோதிட முறைகளிலுமே இல்லை அச்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் மாத்திரம்தான் இது வந்து இந்த லக்ன மாற்றம் உங்கள் வயதோட்டத்தின் படியாக இருக்கக்கூடிய லக்னம் அப்படிங்கிறது ஏஎல்பியில் மாத்திரம்தான் இருக்குது ஏஎல்பியில் நம்ம வந்து பார்க்கும் பொழுது இந்த விவாகரத்து காலங்கள் இவர்கள் ஒத்து போக முடியுமா இல்லையா ஆண் பெண்ணுடைய லக்னங்கள் ஆறு எட்டாக அமையும் பொழுது அவர்களுடைய இடையே கருத்து ஒற்றுமை வந்து மிக மிக குறைவாக இருப்பதாக இருக்கும் அதே போல் எட்டாம் அதிபதி ஏழில் இப்போ ஆண் ஜாதகத்தினுடைய அச்சய லக்னத்தினுடைய எட்டாம் அதிபதி ஏழில் தொடர்பு கொள்ளும் பொழுது கண்டிப்பாக இவர்கள் வழக்காடு மன்றம் சென்று விடுவார்கள்னு உறுதியாக நம்ம சொல்ல முடியும் அதே மாதிரி இந்த ரகசிய ஸ்நேகிதங்கள் ரகசியமாக குடும்பம் அமைத்துக் கொள்வதுங்கிறது பார்த்திங்கன்னா நாலு பதினொன்று தொடர்பு கொள்ளும் பொழுது முறை மாறிய திருமணங்கள் அப்படிங்கிறது நடக்கும் முறை மாறிய திருமணங்கள் அப்படின்னா முதல்ல இந்த ஆணுக்கு கல்யாணம் ஆகியிருக்கலாம் அவருக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டு விடுவது அதே போல் அந்த பெண்ணுக்கு கல்யாணமாகி அவங்க நிஜமாகவே ஒரு குடும்ப பத்னியாகவே இருந்தாலும் கூட இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு நமக்கு கிரகங்கள் நட்சத்திரங்கள் வழியே நம்மளுடைய கர்மாக்களை இயக்குதுன்னு எங்களுடைய குருநாதர் சொல்வார் அந்த மாதிரி இந்த கிரகங்கள் நட்சத்திரங்கள் வழியே செல்லும் பொழுது இந்த கர்மாக்களை இயக்கி இது போன்ற நிகழ்வுகளை கொடுத்து விடுகிறது அப்போது இதற்கு தீர்வாக அச்சய லக்ன பத்ததி ஜோதிடம் இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு இல்லை அப்போது இதை உணர்வது எப்படி அப்படின்னா முதல் நம்ம கற்றுக்கணுங்க அதை நம்ம கற்றுக்கிட்டோன்னா நம்மளே உணர்ந்தலாம் அல்லது அக்ஷயலக்ன பத்தி ஜோதிடர்களை தொடர்பு கொண்டு நாம் ஆலோசனை பெறும் பொழுது இது பற்றி விரிவாக கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும் இப்படி ஒரு அமைப்புகள் இருப்பவர்களுக்கு தான் இந்த மாதிரியான வசியம் ரகசிய சிநேகிதங்கள் ஏற்படுவது கெட் டுகெதர்னு இன்றைக்கி வாழ்கிறோம் நம்ம பிடிச்சா வாழ்கிறது பிடிக்கலன்னா விட்டுட்டு போயிடுறது அப்போ இந்த ஏழாம் அதிபதியினுடைய நிலை ஏழாம் அதிபதி எப்படி இருக்கார் அப்படிங்கிறது அந்த ஏழாம் அதிபதி கொஞ்சம் நாளைக்கு வந்து அனுகூலமான நிலையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் இந்த லக்னம் மாறும்பொழுது அந்த ஏழு எட்டு தொடர்புகள் வரும் பொழுது பிரிவினைகளை கொடுக்கக்கூடியதாக காமிச்சிடுது அப்போ இந்த அச்சயலக்ன பத்திர்ப்பி ஜோடித்தும் இது போன்ற திருமணம் சார்ந்த திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்களில் மிக துல்லியமாக இது ரெண்டும் எத்தனை காலங்களுக்கு இருக்கும் ஏன்னா ஆயிரம் காலத்து பயிர் திருமணம் சொல்கிறோம் ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலை ஆயிரம் பேருக்கு போய் சொல்லிங்கிறத ஆயிரம் பேர் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம இன்னைக்கு மாற்றிட்டுறோம் அப்போ ஆயிரம் பேருக்கு போய் சொல்லினா எல்லாருடைய அந்த இது எப்படி இருக்குது இந்த குலம் என்ன கோத்திரம் என்னென்னு எல்லாமே தெரிந்து அந்த திருமணத்தை நிகழ்த்தும் பொழுது ஒரு காலத்தில் எதிர்பார்ப்புகள் அற்ற திருமணங்களாக இருந்தது இன்றைக்கி பெண் வீடாகட்டும் ஆண் வீடாகட்டும் நிறைய எதிர்பார்ப்புகளுடன் திருமணங்களை செய்து கொள்ளும் பொழுது அந்த எதிர்பார்த்ததுக்கு தகுந்தார் போல எதிர்பாலினம் இல்லாத பொழுது இந்த இரகசிய சிநேகிதனங்கள் வசியமாறது முறை மாறிய உறவுகள் இது எல்லாத்துக்குமே காரணம் காலமாற்றம் தான் இந்த காலமாற்றத்திற்கு தகுந்தார் போல ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களை நாம் எந்த விதமான ஒரு வாதங்களும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த ஜோதிடம் நமக்கு வழிகாட்டியாக இருக்கும் என்பதில் ஏழளவும் சந்தேகம் இல்லை இந்த அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிடத்தை எல்லாருமே கற்றுக்கொள்ள முடியும் அப்போ இப்படி வசியமாக எடுத்து அஞ்சு எட்டு சம்மந்தம் இருக்கு இவங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்கும் பொழுது கண்டிப்பாக முதல் அவங்க செய்ய வேண்டிய வழிபாடு அவங்க குலதெய்வத்தை சரியான முறையில் வழிபாடு பண்ணணும் முதல் குலதெய்வம் தெரியும் அதுக்கு அப்ப அதற்குண்டான முறைகளை கையாண்டு குலதெய்வத்தை அறிந்து குலதெய்வத்திற்கு சரியான அந்த வழிபாட்டு முறைகள்னு நிறைய இருக்கும் அவர்களுடைய குல ஆச்சாரப்படி எப்படி அந்த குலதெய்வ வழிபாடு இருக்கோ அதன்படி குலதெய்வ வழிபாடையும் அவர்களுடைய மூதாதையர்களுடைய வழிபாடை இது ரெண்டையும் செய்த பிறகுதான் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வசியத்தை முறிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம செய்ய முடியும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் நம்ம அந்த விஷயத்தை என்ன செய்தாலும் அந்த விஷயத்திலிருந்து அந்த நபரை நம்ம வந்து வெளியவே கொண்டு வர முடியாது இன்னொன்று ஏஎல்பி அந்த மாற்றம் நிகழும் பொழுது மட்டுமே அவர் அதிலிருந்து வெளி வருவார் அப்போ தான் தெய்வ அனுகூலமும் அவருக்கு வருங்கிறத நம்ம இங்கே நல்ல தீர்மானமாக உறுதியாக இந்த பதிவை வந்து நம்ம இங்கே செய்கிறோம் ஸோ உங்களுடைய ஜாதகங்களை சரியாக இன்றைக்கு குழந்தைகள் வந்து பாதை மாறி போயிட்டுருக்கு இப்படி இருக்கான் அப்படி இருக்கான்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா அப்போ இதுக்கு வழிகாட்டியாக ஏல்பி இருக்குங்கிறதுல எள்ளளவும் சந்தேகமில்லை அச்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு அச்சய பத்ததி ஜோதிடம் மூலியமாக உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்